Welcome PG electronics. ஒரு பழைய இரும்பு கடையில் ஒரு டிவி, இன்றைக்கி ஒரு LED TV கிடந்தது. அந்த டிவி எடுத்துன்னு வந்து புதுசாக ஒரு பக்காவான டிவியை நான் வந்து ரீபப்ளிஷ் பண்ண போகிறேன். அந்த டிவியை எப்படி நான் புதுசாக ரெடி பண்ணுறேன்னு பார்த்து தெரிஞ்சுங்க. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிவி வந்து ஒரு நல்ல டிவி, அதாவது எம்ஐ டிவி, ஆண்ட்ராய்டு டிவி. அதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்லாம் அழகாக வந்து நம்ம டவுன்லோட் பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம டிடிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் சவுண்டு பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் அழகாக பிரியும். அதில் ஆப்டிக்கல் சப்போர்ட் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டரில் படம் பார்க்குறதுனா கண்டிப்பாக அது வந்து எஃபெக்டோட நல்லா பக்காவாக இருக்கும். எல்லா டிவி போல் கிடையாது. எம்ஐ டிவி பொறுத்தளவுக்கு யூஸ் பண்ணுறது சூப்பராக இருக்கும். அதாவது அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா அப்ளிகேஷனுமே அதில் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அதனால் அந்த டிவி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஹாங் ஆகாமல் பக்காவாக இருக்கும். அதுக்காக தான் அந்த டிவியை நான் வந்து அந்த டிவியை வீணாக போய் சுத்தமாக பீஸ் பீஸாக உடஞ்ச டிவியை நான் வந்து ஒரு புதுசாக ஒரு பக்காவான டிவியை நம்ம கடையில் இருந்த பொருளெல்லாம் எடுத்து போட்டு ஒரு டிவியாக எப்படி அசம்பிள் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த டிவி பார்த்தீங்கன்னா 2019 மாடல் டிவி தான் இது. இது வந்து கஸ்டமர் ரிப்பேர் சொல்லிட்டு டிஸ்பிளே போச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி இரும்பு கடையில் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த டிவியினுடைய இது தெரியல உங்களுக்கு. டிவி வந்து இருக்கிறதுல இந்த டிவி வந்து பக்காவான டிவி. இது பார்த்தீங்கன்னா கடையில் போட்டுறவங்க நல்லா தான் போட்டிருப்பாங்க. இரும்பு கடைக்காரர் போயிட்டு என்ன பண்ணால் ஒரு குப்பையில் போட்டாங்க. குப்பையில் போட்டு இந்த டிவி ஃபுல்லாக பெண்டு, இந்த ரொம்ப டிவி பெண்டாக வந்ததுனால இது உள்ளே இருக்கிற போர்டை மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்ன வீணாக போயிருக்கோ நம்ம கடையிலேருந்து ஒரு ஒரு பொருளாக எடுத்து இந்த டிவி வந்து ரீபப்ளிஷ் பக்காவாக பண்ணி ஒரு டிவியை நம்ம கன்வெர்ட் பண்ணி விட்டுக்கிறோம். டிவியை அங்கே எடுக்கும்போதே ஆன் பண்ணி பார்த்தேன். டிவி பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வருது, ஆனால் ஸ்க்ரீனில் உடஞ்சி போன மாதிரி தெரியுது. சவுண்டெல்லாம் நல்லா தான் வருது. அதனால போர்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டேன். அதுக்கு தான் அந்த டிவியை நான் எடுத்துகிட்டு வந்தேன். முக்கியமாக போர்டு நல்லா இருந்தாலுமே உள்ளே இருக்கிற பொருள் எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதாவது டிஸ்பிளே மட்டும் தான் உடஞ்சி போயிருக்கும். ஸ்பீக்கரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தனியாக ஒரு ஸ்பீக்கர் ரெண்டு செட்டு வாங்கினாலும் கம்பெனியில் 1500 கேட்பாங்க. இந்த ஸ்பீக்கர் ஒர்த்தாக இருக்கிறதுனால தான் இந்த டிவியை நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ போர்டில் பார்த்தீங்கன்னா கையை வைக்கல, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் கடைக்கே போயிட்டு வரல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. யாருமே வந்து சால்ட்ரிங்லாம் வச்சு நோண்டலை. அப்புறம் ஒயரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா துரு பிடிக்காமல் அழகாக இருக்குது. ஏன்னா சில இரும்பு கடையில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த குப்பையும் கூட டிவி தூக்கி போட்டுருவாங்க. மழை பெஞ்சால் நனைஞ்சி அந்த ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் போர்டும் பார்த்தீங்கன்னா அந்தளவு லைஃப்பும் வராது. அதனால் போர்டு வந்து பக்கா கண்டிஷனு, ஒயரு எல்லாமே கனெக்டர் எல்லாமே பக்காவாக இருக்குது, எதுலேயுமே துரு பிடிக்கல. இப்போ நம்ம வந்து டிவியினுடைய போர்டு கழட்டி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மேலே பார்த்தா ஸ்லீவ் இருக்கும். இந்த ஸ்லீவை கழட்டிட்டு தான் நம்ம டிஸ்பிளேவை எடுக்கணும். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ கழட்டும் போதே அந்த ஸ்லீவ் ஃப்ரீ ஆகிடுது. அதுக்கப்புறம் ஸ்லீவ் எடுத்துகிட்டு டிஸ்பிளே கட்டுறேன். டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா சுத்தமாக சுக்குநூறாக உடஞ்சி போயிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷீட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மொத்தம் 3 ஷீட் இருக்கும். அந்த ஷீட்டு தான் ரிஃப்ளெக்டரு. அதாவது பேக் லைட் எரியும் போது அந்த ஷீட்டில் வெளிச்சம் அடிச்சு தான் டிஸ்பிளேக்கு வந்து படம் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது இந்த ஷீட்டு வந்து கலர் இல்லாமல், அழுக்கு இல்லாமல், மஞ்சள் இல்லாமல் இருந்தால் தான் டிவி ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா பக்காவாக பளிச்சுன்னு இருக்கும். இந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா மேலே அழுக்கு, உள்ளேயும் அழுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிருக்குது. அதனால் நம்ம இந்த 3 பேப்பரும் ஃபுல்லாக மாற்றிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்டிப் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரிஃப்ளெக்டர் இருக்குது. இப்போ வந்து இந்த டிவி பொறுத்தளவுக்கு எல்இடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 3-5 வருஷம் ஆகிற டிவி இருந்தாலும் இந்த பேக் லைட் எரியுது. இருந்தாலும் நம்ம புதுசாக ஒரு டிவி நம்ம வந்து டிஸ்பிளே மாற்றும் போது உள்ளே இருக்கிற பேக் லைட்டு மாற்றி தான் ஆகணும். ஏன்னு கேட்டாக்கா அது ரொம்ப நாளாக கடந்து இருக்கும் டிவி. அதனால் நம்ம டிஸ்பிளே மட்டும் மாற்றிட்டா டிவி கண்டிப்பாக ஓடி தான் இருக்கும். நான் வந்து அது மாதிரி பண்ணலை. இந்த ஷீட்டு மாற்றிட்டேன். இது கூடவே செட்டாக வந்து பேக் லைட் தனியாக 2 ஸ்டிப் இருக்குது, அதை புதுசாக மாற்றிட்டேன். அப்போ தான் அந்த டிவி 2-3 வருஷம் கை வைக்காத ஓடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரிஃப்ளெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கு வந்து மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. நம்ம டிவி போடும்போது பார்த்தீங்கன்னா படம் பார்க்கும்போது ஒரு அழுக்காக ஓடுற மாதிரி தெரியும். அதனால் இந்த 2 எல்இடி ஸ்டிப்பையும் மாற்ற போகிறேன். அதுக்கப்புறம் அந்த ரிஃப்ளெக்டர் ஷீட்டும் மாற்ற போகிறேன். ஏன்னா வந்து இது வந்து ஒரு செட்டாக வரும். அதாவது இது கூடவே தனியாக ஒட்டிட்டு வரும். தனியாக பேக் லைட்டெல்லாம் மாற்றினா கொஞ்சம் பாருங்கள், இப்போ கைட்டும் போது தெரியுது, தனித்தனியாக ஒட்டிட்டு வரும். அதனால் இது ஒரு செட்டாக மாற்றிட்டு போகிறேன் நான். அதனால் வந்து தனித்தனியாக பேப்பர் தனியாக, எல்இடி ஸ்டிப்பு தனியாக மாற்றலை, அப்படியே ஒரு செட்டு தனியாக இருக்குது நம்மக்கிட்ட, அதை மாற்ற போகிறேன். அதுக்கப்புறம் பிறகு என்ன பண்ணேன்னா இதில் வந்து ஒரே ஒரு சேஸ் மட்டும் தான் இருக்குது. இப்போ இந்த டிவிலேருந்து என்ன கட்டி இருக்குன்னா போர்டு தனியாக கட்டி வச்சிருக்கிறேன், ஸ்பீக்கர் தனியாக கட்டி வச்சிருக்கிறேன், ஒயர் தனியாக கட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சேஸ் இருக்குது. இந்த சேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பெண்டாக உடஞ்சி போயிருக்குது. அதனால் அந்த டிவிலேருந்து கட்டின பொருள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மூணு வந்து ரெஃப்ளெக்டர் ஷீட்டு, அதுக்கப்புறம் 2 பேக் லைட்டு, ஒரு சேஸு எல்லாமே நான் வந்து தனியாக வந்து கழட்டினதை ஃபுல்லாக எடுத்து தனியாக கும்பலாக வச்சு இதை தூக்கி டிஸ்பிளே சேர்த்து இது தனியாக வந்து ஒரு குப்பையில் போட போகிறேன். குப்பையில் போட்டுட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடி பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பொருள் இருக்குது. இந்த டிவியில் நம்ம தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு ஒயரு, ஒரே ஒரு போர்டு மட்டும்தான். அந்த போர்டு தான் ஒர்த்து. அதனால் இந்த பழைய பொருள்லாம் எடுத்து குப்பையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து புதுசாக ஒரு சேஸ் எடுத்து அதுக்கப்புறம் வந்து பேக் லைட்டு, டிஸ்பிளே எல்லாம் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு கரெக்டாக வீடியோ பாருங்கள். அப்புறம் நம்ம கடையில் பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் நம்மகிட்ட அப்படியே ஆல்ரெடி இருக்கும். இப்போ சேஸ் பார்த்திங்கன்னா ஒரு புது சேஸ் தான் இது. சேஸ் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. சேஸ் வந்து நம்ம பழைய டிவியில் இருந்து கட்டினா போர்டு மட்டும் இந்த சேஸில் வச்சு அதுக்கப்புறம் பேக் லைட் வச்சு அதுக்கப்புறம் ரிஃப்ளெக்டர் ஷீட்டு ஒட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் செட் பண்ணி எல்லாத்தையும் வந்து இந்த முழுசாக இந்த டிவி வந்து நான் செட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம கடைக்கு சர்வீஸ் வந்திங்கன்னா நம்மகிட்ட அந்த பொருள் இல்லை, இந்த பொருள் இல்லை, போர்டு போயிடுச்சு, அது டிஸ்பிளே இல்லைன்னு எதுவுமே கதை கிடையாது. நீங்கள் காலையில் டிவி கொடுத்தீங்கன்னா 1 ஹவரில் உங்களுக்கு டிவி ரெடி பண்ணி கொடுப்பேன். அதாவது எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, அதாவது பீஸ் பீஸாக உடஞ்சாலும் சரி, எது இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்கள் டிவி சரி பண்ணி கொடுக்கணும், எவ்வளோ செலவானும் பரவாயில்லன்னா உங்களுக்கு உடனே வந்து அந்த டிவியை எப்படி இருந்தாலும் சரி பண்ணி கொடுப்பேன். நம்மக்கிட்ட எல்லா பொருளும் ரெடியாகவே இருக்குது. இப்போ இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு சேஸ் எடுத்து வச்சுட்டேன், அதுக்கப்புறம் 2 பேக் லைட் வச்சுட்டேன், அதுக்கப்புறம் ஒரு ரிஃப்ளெக்டர் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் லைட் எரியும் போது அந்த பேக் லைட் வெளிச்சம் வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக வந்து படணும். அதாவது உள்ள லைட் எரி தெரியக்கூடாது. அதனால தான் மேலே வந்து ஒரு 3 ஷீட்டு வச்சு அந்த ரிஃப்ளெக்ட் அந்த வெளிச்சத்தை வந்து கட்டுப்படுத்துவாங்க. சில டிவியில் பார்த்தீங்கன்னா இந்த பேக் லைட் ஷீட்டு ப்ராப்ளம் இருந்தாக்கா உள்ளே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக தெரியும். அதாவது உள்ள லைட் எரியுது நம்ம கண்ணுக்கே தெரியும், அது மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஷீட்டு வந்து ஹெவியான ஷீட்டு, புது ஷீட்டு நம்மகிட்ட ஆல்ரெடி ஒரு பாக்ஸ் நிறையா இருக்குது. அந்த ஷீட்டு தான் எடுத்து நான் இந்த டிவியில் செட் பண்ண போகிறேன்.
இப்போ பேக் லைட் அழகாக செட் பண்ணி ஃபுல்லாக ஸ்க்ரூ போட்டுட்டேன். ஏதாவது பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ சரியாக போடலை, சரியாக ஒட்டலைன்னா இந்த பேக் லைட் வந்து ஆடும். அதே போல் வந்து இந்த டிவி ஆன் பண்ணும்போது அந்த லைட்டில் இருக்க ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து அந்த பேக் லைட் சேஸில் வந்து அதாவது இந்த நம்ம இரும்பு சேஸில் வந்து படியாது. அதனால் கரெக்டாக 6 மாதத்தில் 3 மாதத்தில் பேக் லைட் ரிப்பேர் ஆகிடும். அப்புறம் கஸ்டமர் வந்து சவுண்டு கேட்குது, படம் வரலன்னு சொல்லி நம்ம கடையை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால் அந்த எல்லா ஸ்க்ரூவும் கரெக்டாக போடணும். அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணும்போது அந்த ஸ்டிப்பு வந்து கரெக்டாக எல்லாம் வந்து கரெக்டாக கிரவுண்டில் படிகிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த ஷீட்டு போடணும். இந்த ஷீட்டும் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக போடணும். மேலே தூக்கின்னு இருந்தாக்கா படத்தில் பார்த்திங்கன்னா வெளிச்சம் வந்து எங்கேயே தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் பேக் லைட்டில் வந்து இந்த ஷீட்டு வந்து கரெக்டாக படிஞ்சிருக்கணும். இந்த ஷீட்டு மேலே தூக்கக்கூடாது, அதுக்கப்புறம் உள்ளேயும் போகக்கூடாது. பல்பு பார்த்திங்கன்னா சில டிவியில் பார்த்திங்கன்னா பல்பு உள்ளே இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா படம் பார்க்கும்போது ஏதோ ஒரு நம்ம குடோனில் இருந்து அதாவது சரியாக வந்து ஒரு கான்ட்ராஸ்ட்டோ ஒரு பிரைட்னஸோ தெரியாது. அதனால் இந்த ஷீட்டு ஃபிட் பண்ணும்போது அந்த உள்ளே இருக்கிற எல்இடி பல்பெல்லாம் அழகாக வெளியில் வந்திருக்கணும். அதை அழுத்தி கரெக்டாக அழுத்தி விட்டுட்டு பொறுமையாக தான் இதை செட் பண்ணுறேன் நான். ஏன்னா பக்காவாக பண்ணணும், வீடியோக்காக நான் பண்ணல, முறையாக பண்ணி கொடுக்குறேன் இந்த டிவியை. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் டிவி நீங்கள் சர்வீஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் நான் ஏனோ தானோ பண்ண மாட்டேன், பர்ஃபெக்டாக முறையாக தான் பண்ணி கொடுப்பேன். இப்போ இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா சேல்ஸில் வந்து பேக் லைட் ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் ஷீட்டும் போட்டு ப்ராப்பராக ஒட்டி எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த பேக் லைட் எரியுதான்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்பிளே வைக்கிறதுக்கு முன்னே இந்த டிவியில் பேக் லைட் எல்லாம் சுத்தமாக அழகாக எரியுதான்னு பார்க்கணும். அதாவது பேக் லைட்டில் ஒரு லைட்டு மினுக்கு மினுக்குன்னு எரியக்கூடாது. அதே போல் பார்த்திங்கன்னா எல்லா பல்பும் ஒயிட்டாக எரியணும். ஒரு பல்பு ரோஸ் கலரில் எரியும், வீணாக போன பல்பு பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் மாதிரி எரியும், சில பல்பு பார்த்திங்கன்னா மஞ்சளாக எரியும். அதனால் பார்த்திங்கன்னா எல்லா லைட்டும் வந்து பக்காவாக ஒரே கலரில் ஒரே வெளிச்சத்தில் எரிஞ்சால் தான் நம்ம வந்து இந்த பேக் லைட் ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம முடிவு எடுக்கணும். ஏன்னா படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கலர் கலராக தெரியுற மாதிரி இருக்கும். அதாவது கலர்னால் ஒரு பக்கம் அழுக்காகவும் ஒரு பக்கம் பிரைட்டாகவும் ஒரு பக்கம் டல்லாகவும் தெரியுற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு படம் க்ளீனாக தெரியணும்னா பேக்ரவுண்டு பார்த்திங்கன்னா க்ளீனாக தெரியணும்னா இந்த பேக் லைட்டு செட்டப்பு மட்டும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் படம் நம்ம பார்க்குறதுக்கு துல்லியமாக அழகாக சுத்தமாக தெரியும். இந்த பேக் லைட்டு செட்டப்பில் ஏதாவது டம்மியாக இருந்தாலோ கலர் டல்லாக இருந்தாலோ உங்களுக்கு வந்து படம் பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் பிரைட்டாகவும் மேல் பக்கம் பிரைட்டு கீழ் பக்கம் டல்லு அது மாதிரி ஏதாவது சம்திங் தெரியும் ஸ்க்ரீனில். அதனால் இது மட்டும் ப்ராப்பராக பக்காவாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த லைட்டு எரியுதான்னு பார்க்குறதுக்கு இந்த டிவியில் வந்து இந்த மதர் போர்டை போட்டு செட் பண்ணுறேன். செட் பண்ணிவிட்டு அந்த லைட்டெல்லாம் கரெக்டான வெளிச்சத்தில் எரியுதா, கரெக்டாக கலர் இல்லாமல் எரியுதா, கரெக்டாக ஒயிட்டாக எரியுதான்னு பார்த்துட்டு தான் நான் வந்து மேலே வந்து ஸ்க்ரீனை வச்சு செட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதான் கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பட்டனு, அதுக்கப்புறம் ஸ்பீக்கரு. இப்போ டிவி நான் ஆன் பண்ணுறேன். டிவி ஆன் பண்ணும்போது எல்லா லைட்டு வந்து ஒரே பிரைட்டில் ஒரே கலரில் எரியுது. எந்த லைட்டும் வந்து மினுக்கு மினுக்கு எரியல, பக்காவாக எரியுது.
இதுக்கப்புறம் தான் அந்த டிவியில் நம்ம ஷீட்டை போய்ட்டு க்ளீன், அதான் ஃபினிஷ் பண்ண போகிறோம். இது மாதிரி வந்து நல்லா புது ஷீட்டாக போட்டு இது மாதிரி ஃபினிஷாக பண்ணால் தான் அந்த பேக் லைட் எரியிற வெளிச்சம் பார்த்திங்கன்னா இந்த சுற்றிலும் வெள்ளை ஷீட்டில் ஃபுல்லாக வந்து டியூப் லைட் மாதிரி அழகாக வந்து எரியும், கண்ணு கூசாது. அதாவது அந்த லைட்டு அங்கங்கே எரியிற லைட்டு மொத்தமாக ஒரே இடத்துல அப்படியே பிரைட்டாக வெளிச்சம் மட்டும் தெரியும் நம்மளுக்கு. உள்ளே பேக் லைட் எரியுது எதுவுமே தெரியாது. அதுக்கு மேலே டிஸ்பிளே வச்சா தான் நம்ம படம் பார்க்கும்போது கண்ணு கூசாது, வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாமல் இருக்குது தான். இந்த ஷீட்டை வந்து நம்ம பக்காவாக சில டிவியில் ஒரு ஷீட்டு போட்டுப்பாங்க, சில இந்த டிவியில் 3 ஷீட்டு போட்டிருக்காங்க. அதாவது உள்ள லைட் இருக்குது, நம்மளை வந்து கண்ணு கூசக்கூடாதுன்றதுக்காக போட்டுக்கிறாங்க. இப்போ டிஸ்பிளே நான் செட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டிஸ்பிளே தான், அதாவது எதுவுமே பழசு கிடையாது. இது ஆல்ரெடி நான் ஸ்பேர் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்கும். இந்த ஸ்டிக்கருக்கு மேலே ஸ்டிக்கர் ஒட்டியதில் அதான் புதுசு. இந்த ஸ்டிக்கர் நீங்கள் டிவி வாங்கும்போது இந்த ஸ்டிக்கர் வரும், அதான் வந்து கம்பெனி முத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்போ கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுக்கும்போது இந்த ஸ்டிக்கரை பிச்சுட்டு கொடுக்கலாம், இல்லை பிக்காமல் கொடுக்கலாம். இந்த ஸ்டிக்கர் மேலே இருக்கிற ஸ்டிக்கர் பிரித்தா இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு படம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். அதாவது இந்த ஸ்டிக்கர் இருக்கிறது நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, டிவியை துடைப்பாங்க, தண்ணி படும். அதனால் இந்த ஸ்டிக்கர் இருக்கிறது ஓரளவுக்கு சேஃப் தான். இப்போ இந்த டிவி பார்த்திங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. டிஸ்பிளேவும் போட்டு பர்ஃபெக்டாக ஃபிட் பண்ணியாச்சு. ஸ்லீவெல்லாம் போட்டு அழகாக லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கப்புறம் என்ன வேலை பார்த்திங்கன்னா டிவியை திருப்பி வச்சு மதர் போர்டு ஆல்ரெடி ஃபிட் பண்ணியாச்சு. இதில் ஸ்பீக்கரு, சென்சாரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டன், இது மட்டும் தான் செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு இந்த டிவி வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நான் கடையில் ஓட விட்டுருந்தேன். உடனே இந்த கடைக்காரர் வந்து பார்த்துட்டு, என்னங்க அந்த டிவி ரெடி பண்ணிட்டேன்னு கேட்டார். ஆமாங்கன்னு சொன்னேன். சரி ஓகே, இந்த டிவி எனக்கு கொடுங்க, எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டார். அதனால் இந்த ஸ்பேருக்கு மட்டும் நான் காசு வாங்கிட்டு இந்த இரும்பு கடைக்காருக்கு இந்த டிவி கொடுத்துட்டேன். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவி அர்ஜென்ட்டுக்கு ஒரு டிவி பொருள் கிடைக்கலனா அவர்கிட்ட தான் நான் வாங்குவேன். அவர் கடைக்கு வர டிவி ஃபுல்லாக எனக்கு கொடுப்பாரு. இப்போ நான் என்ன சொல்ல வர்றதுன்னா, இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இது மாதிரி வந்து ஒரு மட்டமான டிவி ஆன்லைனில் வாங்கிட்டீங்க, சாதா ஒரு 6000க்கு 5000க்கு டிவி வாங்கிட்டீங்கன்னா அது டிவி உடஞ்சி போனால் தூக்கி போட்டுருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களால் வந்து சரி பண்ண முடியாதுன்னு தான் நீங்கள் இரும்பு கடையில் தூக்கி போட்டுருக்கீங்க. நான் வந்து அந்த இரும்பு கடையில் வீணாக போன டிவியை சரி பண்ணி காமிச்சிருக்கிறேன். அதனால் உங்கள் வீட்டில் டிவி ரிப்பேராக இருந்தால் ஒரு நல்ல மெக்கானிக் காமிங்க, அப்படி இல்லைனா கம்பெனியில் கால் பண்ணி கேட்டு சரி பண்ணிங்க. சப்போஸ் இந்த டிவி வாங்குற ரேட்டோட அதிகமாக கேட்டாங்கன்னா ஒரு முறை வந்து நம்ம கடைக்கு வந்து அந்த டிவி எடுத்துகிட்டு வந்து காட்டுங்க. நான் வந்து முடிஞ்சால் பண்ணி கொடுக்குறேன், முடியலனா வேறு டிவி கூட அந்த டிவி எடுத்து எக்ஸ்சேஞ்சில் பண்ணி கொடுக்குறேன். அவ்வளோதான் வீடியோ. எந்த ஒரு டிவியும் பார்த்தீங்கன்னா ஒரு மட்டமான டிவியாக இருந்தாக்கா நீங்கள் அதை தூக்கி போட்டுட்டு வேறு டிவி வாங்கலாம். இதே காஸ்ட்லியாக 1,50,000 அந்த மாதிரி டிவி வாங்கியிருப்பீங்க, அதை தூக்கி போகிறது மனசு வராது. சப்போஸ் அதை நீங்கள் தூக்கி போட்டாலும் எங்களை மாதிரி ஆளுகிட்ட தான் அது வந்து ஸ்பேராக வந்து நிற்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இது ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க. டிவி எடுத்துன்னு போயிட்டு, அதாவது எப்படின்னா இரும்பு கடையில் டிவி எடுத்துன்னு போயிட்டு தனியாக வச்சு அதில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து மறுபடியும் எங்ககிட்ட தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு டிவியில் வந்து ஒரு முறை தான் ஒரிஜினல் பொருள் வரும். நீங்கள் கடையில் வாங்கி போட்டாக்கா அது ஒரிஜினல் பொருள் ஆகாது. அதனால் நான் கூட வந்து ஒருத்தவங்க பழைய டிவிலேருந்து பொருளை கட்டி கொடுத்தா அது ஒரிஜினல் பொருள்னு சொல்லிட்டு நாங்கள் அதிகமான காசு கொடுத்து வாங்குவோம். இந்த வீடியோவில் இதான் ஒரு இன்ஃபர்மேஷன். சப்போஸ் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில் தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. PG electronics.